சமீபத்தில் உலகம் வியந்து பார்த்த விடயம்தான் Dubai இல் ஏற்பட்ட மழையுடன் கூடிய வெள்ளம். பகல் இரண்டு மணி மதியம் ஏழு மணி போன்று காட்சியளித்தது. இந்த வீடியோ Dubai பற்றிய சுவாரஸ்யமான விடயங்களை கொண்டுள்ளது. This is your only one Tamil. மறக்காம வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை subscribe பண்ணுங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இருபது ஆண்டுகளுக்கு முன்பு Dubai வாழ தகுதியற்றதாக இருந்தது. ஐக்கிய அரபு எமிரேட்ஸின் ஏழு எமிரேட்டுகளில் வேகமாக வளர்ந்து வரும் நகரங்களில் Dubai ஒன்றாகும் என்பது Dubai பற்றிய மிகவும் சுவாரஸ்யமான உண்மைகளில் ஒன்று. ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் மனிதர்கள் முதன் முதலில் குடியேறிய Dubai இன் வரலாறு ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ஆண்டுகள் பின்னோக்கி நின்றுள்ளது. இருப்பினும் பதினெட்டாம் நூற்றாண்டு வரை Dubai இன்று நாம் அங்கீகரிக்கும் வகையில் நிறுவப்பட்டது. முதலில் இது ஒரு சிறிய மீன்பிடி கிராமமாகத்தான் இருந்தது, குறைந்த இடவசதியுடன். இப்போது நாம் பார்க்கும் நகரத்தின் பெரும்பகுதி தரிசு பாலைவனமாக இருந்தது. இப்போது நாம் பார்க்கும் நகரத்தின் பெரும்பகுதி ஒரு காலத்தில் பாலைவனமாக இருந்தது. விவசாயிகளுக்கு பயிர்களை வளர்ப்பது அல்லது விலங்குகளை வளர்ப்பது சவாலான விடயமாகவே இருந்தது. பழைய Dubai வாக்கிங் டூர் வரலாற்று சிறப்புமிக்க Dubai இன் கடந்த கால வாழ்க்கையின் ஒரு பார்வையை அளிக்கிறது. இன்னொரு விடயம்தான் Dubai முன்னூறுக்கு மேற்பட்ட உலக சாதனைகளை வைத்துள்ளது. வாழ்க்கையை விட பெரிய சாதனைகள் என்று வரும்போது Dubai முன்னிலை வகிக்கிறது. இந்த துடிப்பான நகரம் வியக்கத்தக்க வகையில் முன்னூறுக்கும் மேற்பட்ட உலக சாதனைகளை கொண்டுள்ளது. உலகின் மிக உயரமான கட்டிடமான புர்ஜ் கலிஃபா, Dubai ஃப்ரேம் உலகின் மிகப்பெரிய ஃப்ரேம், Dubai மால் மிகப்பெரிய shopping mall, Burj Al Arab hotel உலகின் மிக உயரமான இன்சூட் ஹோட்டல், Dubai காவல்துறைக்கு சொந்தமான வேகமான போலீஸ் கார் மற்றும் பல அசாதாரண சாதனைகள் Dubai தொடர்ந்து எல்லைகளை தள்ளுகிறது. Dubai இன் போலீஸ் படையில் நீங்கள் கற்பனை செய்யக்கூடிய சில ஆடம்பரங்கள் உள்ளன. புகாட்டி வெய்ரான், ஃபெராரி எஃப் எஃப் மற்றும் ஓசோ ஃபென்சி லம்போகினி ஆகியவை Dubai போலீஸ் படை பயன்படுத்தி வரும் சில கார்களாகும். மூன்றாவது விடயமாகத்தான் Dubai இல் உள்ளூர் மக்களை விட Dubai இல் அதிக வெளிநாட்டினர் வாழ்கின்றனர். Dubai இன் மக்கள் தொகை கிட்டத்தட்ட மூன்று மில்லியனை கொண்டுள்ளது. ஆனால் ஒரு சிறிய சதவீதத்தினர் மட்டுமே பூர்வீக U A E அதாவது Dubai வாசிகளாக வாழ்கிறார்கள். நகரத்தின் பொருளாதாரம் இந்திய, பாகிஸ்தான், வங்காளதேசம், பிரிட்டிஷ், அமெரிக்க மற்றும் ஆப்பிரிக்க சமூகங்கள் உட்பட ஏராளமான வெளிநாட்டினரின் தாயகமாக உள்ளது. இது ஒரு மாறுபட்ட மற்றும் பன்முக கலாச்சார மையமாக உள்ளது. இதன் மூலோபாய இருப்பிடமாக இலாபகரமான நிதி கொள்கைகள் மற்றும் தொழில்நுட்ப வளர்ச்சியின் காரணமாக Dubai உலகளாவிய வணிகத்திற்கான ஒரு முக்கிய இடமாக மாறியுள்ளது.
Dubai சர்வதேச விமான நிலையம் மத்திய கிழக்கில் உள்ள பரபரப்பான விமான நிலையங்களில் ஒன்றாகும். நான்காவது விடயம்தான் உலகின் மிகப்பெரிய மலர் தோட்டம் உள்ளது. Dubai மிராக்கிள் கார்டன் உலகின் மிகப்பெரிய இயற்கை மலர் தோட்டம் என்ற பட்டத்தை பெருமையுடன் பெற்றுள்ளது. இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு காதலர் தினத்தன்று திறக்கப்பட்டதிலிருந்து இந்த மூச்சடைக்கக்கூடிய தோட்டம் நூத்தி ஐம்பது மில்லியனுக்கும் அதிகமான பூக்களால் அலங்கரிக்கப்பட்ட எழுபத்தி இரண்டாயிரம் சதுர மீட்டர் பரப்பளவை கொண்டு பார்வையாளர்களை வசீகரித்துள்ளது. ஏறக்குறைய ஒன்பது ஆண்டுகளுக்கு முன்பு திறக்கப்பட்டதிலிருந்து Dubai மிராக்கிள் கார்டன் இப்பகுதியின் மிக அழகிய மற்றும் இனிமையான மனம் கொண்ட சுற்றுலா தலங்களில் ஒன்றாக மலர்ந்துள்ளது. உங்களின் Dubai விடுமுறையில் நீங்கள் சேர்க்கக்கூடிய மற்றொரு குறிப்புக்கு தகுதியான தோட்டம் Dubai கார்டன்களே ஆகும். இது உலகின் மிகப்பெரிய பளபளப்பான தோட்டமாகும். நீங்கள் ஆராய்வதற்காக Dubai இல் நம்ப முடியாத பல பொழுதுபோக்கு பூங்காக்கள் மற்றும் தீம் பூங்காக்கள் உள்ளன. ஆனால் அது இன்னும் போதுமானதாக இல்லை என்றால் ஐக்கிய அரபு எமிரேட்ஸின் தலைநகரான அதன் அருகிலுள்ள அபுதாபிக்கு விஜயம் செய்ய திட்டமிட்டு மிகப்பெரிய தனித்துவமான கண்ணோட்டத்தை வழங்குவதால் அங்கு பொழுதுபோக்கு பூங்கா மற்றும் ஏனைய இன்னும் சிறப்பான விடயங்கள் அமையப்பெற்றுள்ளது. ஐந்தாவது விடயம்தான் Dubai city versus emirate. Dubai நினைவுக்கு வரும்போது பெரும்பாலான மக்கள் அதை நகரத்துடன் தொடர்பு படுத்துகிறார்கள். இருப்பினும் Dubai ஒரு எமிரேட் என்பதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். இந்த நகரம் எமிரேட்டின் தலைநகராக செயல்படும் அதே வேளையில் Dubai எமிரேட்டிற்கு சிறிய சமூகங்கள் மற்றும் குறைந்த வளர்ச்சி அடைந்த பகுதிகள் உள்ளன. மேலும் வேடிக்கையான உண்மைகளை அறிய வேண்டுமா? Dubai இல் முகவரி அமைப்பு கொஞ்சம் அசாதாரணமானது. அவர்களிடம் இன்று வரை அஞ்சல் குறியீடு இல்லை. சில சமயங்களில் ஒரு முகவரிகள் கூட இல்லை. பார்சல்களை அனுப்புவதற்கும் பெறுவதற்கும் அவர்கள் பெரும்பாலான தொலைபேசி எண்கள் மற்றும் கட்டிடத்தின் பெயரை நம்பியிருக்கிறார்கள். Dubai இன் அதிகாரப்பூர்வ முகவரி அமைப்பு பெரும்பாலான நாடுகளை விட வித்தியாசமாக இருந்தாலும் அவர்கள் நகரம் முழுவதும் பார்சல்களை சரியாக அனுப்புகிறார்கள். ஆறாவது விடயம்தான் Dubai இன் ஒரு முக்கிய அம்சம்தான் அதன் உள்ளங்கை வடிவ செயற்கை தீவுகளின் தொகுப்பாகும். இது Dubai ஃபாம் ஜுமேரா என்று அழைக்கப்படுகின்றது. இந்த குறிப்பிடத்தக்க படைப்பு உலகின் மிகப்பெரிய செயற்கை தீவு கூட்டம் என்ற தலைப்பை கொண்டுள்ளது. இது முற்றிலும் மணல் மற்றும் பாறைகளால் வடிவமைக்கப்பட்டுள்ளது. Burj Khalifa, Burj Al Arab, Atlantis the Palm மற்றும் ஜுமேரா கடற்கரைகள் அழகிய காட்சிகளில் திளைக்க பரபரப்பான ஹெலிகாப்டர் ஜாய்ரைடு ஒன்று ஒன்றை மேற்கொள்ளலாம். மேலே செயற்கையான ஃபார்ம் தீவுகளின் தனித்துவமான கண்ணோட்டத்தை வழங்குவதால் ஸ்கை டைவிங் சாகசத்திற்கு ஒருவர் பங்கேற்கலாம்.
ஏழாவது முக்கிய விடயம்தான் அன்பினை பொது இடங்களில் வெளிக்காட்டுவதற்கு அனுமதி இல்லை. Dubai அதன் கடுமையான விதிமுறைகளுக்கு நன்கு அறியப்பட்ட நாடாகும். நீங்கள் வணிகத்திற்காக அல்லது ஓய்வுக்காக பயணம் செய்கிறீர்களா என்பதை பொருட்படுத்தாமல் உள்ளூர் விதிகளை கடைபிடிக்க கோருகிறது. மேலும் உள்ளூர் கலாச்சாரத்தில் சில சரி செய்தல் தேவைப்படுகிறது. பாசத்தினை தங்களது அன்பினை பொது இடங்களில் வெளிக்காட்டுவது மிகுந்த தீவிரத்துடன் நடத்தப்படுகின்றன. அதாவது பொது இடங்களில் முத்தமிடுவது அபராதம் அல்லது நாடு கடத்தலுக்கு வழிவகுக்கும். உணவகங்கள் போன்ற சில அமைப்புகளில் கைகளை பிடிப்பது ஏற்றுக்கொள்ளத்தக்கதாக இருந்தாலும் தெருக்களில் நடக்கும்போது அவ்வாறு செய்யாமல் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். Dubai உள்ளூர் அரசாங்கத்தின் விதிகள் மற்றும் விதிமுறைகளை கண்டிப்பாக கடைபிடிக்க அறிவுறுத்தப்படுகிறது. எட்டாவது விடயம்தான் Dubai மட்டுப்படுத்தப்பட்ட மழையை பெறுகிறது. Dubai இல் குறைந்த மழை பொழியும் பாலைவன காலநிலை உள்ளது. ஆண்டுக்கு சராசரியாக இருபத்தைந்து நாட்கள் மட்டுமே மழை பெய்யும். ஜூன் மாதத்தில் ஒரு நாளைக்கு பன்னிரண்டு மணி நேரமும் ஜனவரியில் எட்டு மணி நேரமும் சூரியன் பிரகாசிக்கும். வசந்த காலத்தில் கோடை காலத்திலும் நூறு டிகிரி ஃபாரன்ஹைட்டை தாண்டும் வெப்பநிலையுடன் Dubai மிகவும் வெப்பமாக இருக்கும். கடுமையான வெப்பத்தை தவிர்க்க குளிர்காலம் அல்லது இலையுதிர் காலத்தில் வெப்பநிலை மிகவும் இனிமையானதாக இருக்கும் போது வருகை தருவது நல்லது. இருப்பினும் நீங்கள் கோடையில் Dubai க்கு செல்ல விரும்பினால் கவலைப்பட வேண்டாம். Dubai இல் வெப்பத்தை சமாளிக்க பல வழிகள் உள்ளன. ஜெட் ஸ்கீயிங், கயாக்கிங் மற்றும் படகு பயணம் போன்ற நீர் நடவடிக்கைகளில் ஈடுபடுங்கள். அல்லது உங்களுக்கும் உங்கள் அன்புக்குரியவர்களுக்கும் Dubai இல் சொகுசு ஹோட்டல் மற்றும் ரிசார்டுகளில் தங்குவதற்கு முன்பதிவு செய்யுங்கள். ஒன்பதாவது, பாலைவனத்தில் பனி பற்றி எப்போதாவது கேள்விப்பட்டிருக்கின்றீர்களா? இது சாத்தியமற்றதாக தோன்றலாம், ஆனால் இது உண்மைதான். ஏற்கனவே குறிப்பிடப்பட்டுள்ளபடி நவீன Dubai இல் சாத்தியமற்றது எதுவும் இல்லை. ஸ்கை Dubai இல் கோடையின் நடுவில் கூட பனி படர்ந்த அதிசய நிலத்திற்குள் நுழைவதை நீங்கள் பார்க்க முடியும். பனிச்சறுக்கு சரிவின் உள்ளே ஆழமாக நீங்கள் ஒரு குறிப்பிடத்தக்க பனி உருவாக்கும் இயந்திரத்தை கண்டுபிடிப்பீர்கள். இது மைனஸ் இரண்டு பாகை செல்சியஸ் வெப்பநிலையில் உறைபனி சூழலை உருவாக்குகிறது. நீங்கள் உட்புற பனிச்சறுக்கு கூட இங்கே மேற்கொள்ள முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன். மறக்காம வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.